இது ஒரு வித்தியாசமான ஒரு ரெஸ்டாரண்ட். அவங்க ஆஃபீஸ் ஒர்க்லாம் இங்கே பண்ணிக்கலாம், லைப்ரரி இருக்கு, புக்ஸ் படிச்சுக்கலாம். ஸோ இது ஒரு ஒரு கெஃபே டைப் ரெஸ்டாரண்ட்.
இதுல லான்ச் ஆஃபர்ஸ் ஏதாவது ஸ்பெஷலா இருக்கா?
இங்க வந்து நீங்க ஒரு இருபத்தஞ்சு பேரா வந்தீங்கன்னு வைங்க, two hundred and ninety nine ருபீஸ்க்கு unlimited veg and non veg buffet. சரி, நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா மினிமம் ஒரு ஐம்பது லட்ச ரூபாவது வேணுங்க. ரெஸ்டாரண்ட் நான் சொல்றது.
ஃபுட் இண்டஸ்ட்ரியில பிக்கஸ்ட் சேலஞ்ச் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
பிக்கஸ்ட் சேலஞ்ச்னா ஆக்சுவலி எல்லாரும் சொல்றது ஸ்டாஃப்ஸ், பட் எனக்கு அது ஒரு சேலஞ்சாவே இல்லை. I have created a system. இன்னைக்கு இருபத்தஞ்சு பிரான்ச்சஸ் இருக்கு, ஐநூறு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஐநூறு பிரான்ச் ஓபன் பண்றது தான் என்னுடைய target. But actually I am not working, my system is working. மற்ற பிஸ்னஸ் கூட நாலேஜ் இல்லாம ஆரம்பிச்சா பெருசா ஒன்றும் ஃபெயில் ஆகிட மாட்டாங்க. ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ்ல நாலேஜ் இல்லாம ஆரம்பிச்சா ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி உனக்கு ரெஸ்டாரண்ட் கண்டிப்பா ஆரம்பிக்கணும்ன்ற எண்ணம் இருந்தா, நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, எவ்வளவு காசு மட்டும் இருந்தாலும் சரி, நீ வேலைக்கு போ. கேஷியரா இருந்திருக்க, கேப்டனா இருந்திருக்க, வெயிட்டரா இருந்திருக்கேன், பரோட்டா மாஸ்டரா இருந்திருக்கேன், பிரியாணி மாஸ்டரா இருந்திருக்கேன், டிஷ் வாஷ் பண்ணிருக்கேன். ஏ டு இசட் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சேன். பணம் இருக்கு, அவங்களுக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும் அப்படின்னு யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா they can come in Arabian Garden sea food ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள ஒரு இன்வெஸ்டரா, ஒரு சைலண்ட் பார்ட்னரா அவங்க வரலாம்.
ம். உங்களோட சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் என்னது?
ஸ்கூல் படிக்கும்போது கல்யாண மண்டபத்துல எச்ச ஏலை எடுக்கிறது தான் நான் செஞ்ச முதல் வேலை.
ம்.
சிந்திச்சுன்னு வைங்களேன், சூப்பர்வைசர் வந்து இப்படி கொட்டுவான், அப்படியே வீங்கிடும், அந்த மாதிரி அடிவிடும். அந்த நான் பட்ட அவமானங்களும் நான் பட்ட அசிங்கங்கள் தான் என்னுடைய secret of success.
Ariza shirts and trousers.
Hi, hello viewers, you are watching your favourite Citi Fox with me Vijay Monisha. அதாவது இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு இன்ட்ராக்ட் பண்ண போறோம் அப்படின்னா அவர் என்னோட பர்சனல் ஃபேவரட்னு சொல்லுவேன். அண்ட் நிறைய யங்ஸ்டர்ஸோட இன்ஸ்பிரேஷன் ஐக்கானாவும் இருந்துட்டு இருக்காரு. நம்ம மூவிஸ்ல தான் வந்து நிறைய கேட்டிருப்போம் இல்லையா, இந்த விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு. அதை வந்து உண்மையாக்கிய ஒரு பர்சன் தான். It's none other than Abdul Nabeel sir தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் யார் அப்படின்னா managing director of Arabian Garden sea food restaurant. அதாவது ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, Twenty five plus பிரான்ச்சஸை open பண்ணி ரொம்ப சில்லாக கூலாக உட்காந்துட்டு இருக்காரு. வாங்க, அவர்கிட்ட பேசி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மனிஷா, எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அது உங்களை பார்த்தோன்னே இந்த பாசிட்டிவிட்டிலாம் அப்படியே தெரிக்குது. நீங்க எப்படி இருக்கீங்க?
Thank you. சூப்பராக இருக்குமா, கிரேஸ் ஆஃப் காட் ரொம்ப நல்லா இருக்கேன். Thank you.
Super super super. உங்களோட ஸ்டோரி வந்து நிறைய நாங்கள் வந்து பார்த்துருக்கோம்.
ஓகே.
எப்படி சொல்றது, ஒரு புக்கு படிச்சா வந்து எப்படி நமக்கு வந்து நிறைய மோட்டிவேஷன் கிடைக்குமோ அதே அளவுக்கு எனர்ஜி உங்களோட ரியல் லைஃப் ஸ்டோரியில வந்து நாங்கள் நிறையவே கேதர் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் எங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் ஃபார்வர்ட் மூவ் பண்ணுறதுக்கு அதுவுமே ஒரு விஷயமா இருக்கு.
Aha.
Thank you so much actually. And சொல்லுங்க சார், இது வந்து உங்களுக்கு வந்து எத்தனாவது பிரான்ச் நம்ம அடையார்ல?
இந்த அடையார் இந்திரா நகர் வந்து டுவெண்ட்டி தேர்டு பிரான்ச்சுன்னு நினைக்கிறேன்.
Super
இதுக்கப்புறம் ரெண்டு பிரான்ச் திறந்துருக்கோம். மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் பிரான்ச்சஸ் இருக்குது.
super,
Indira நகர் திறந்து ஒன் மந்த் ஆகுது, இப்போ ஒன் மந்த் ஆக போகுது. ஆமாம்,
வெரி குட். எப்படி போயிட்டு இருக்கு புது பிரான்ச்?
ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நாங்கள் ஸ்டார்டிங்கில் எதுவும் பெருசாக ப்ரமோட் பண்ண மாட்டோம்.
ம்
க்ரௌடை கொண்டு வரணும்னா ரொம்ப ஈஸி. முதல்ல கிச்சன் எல்லாமே ப்ராப்பராக எல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் தான் ப்ரமோட் பண்ணுவோம். இப்போ தான் எல்லாம் செட் ஆகிருக்கு.
ம் ம்
இனிமேல் ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு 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 ரெஸ்டாரண்ட்டு.
ம்
இதில் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுற ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் இது.
ம்
நாங்கள் பொறுமையாக வந்து உட்காந்து அவங்க ஆஃபீஸ் ஒர்க்லாம் இங்கே பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
லைப்ரரி இருக்குது, புக்ஸ் படிச்சுக்கலாம். ஸோ இது ஒரு ஒரு கெஃபே டைப் ரெஸ்டாரண்ட்.
ஆக்சுவலி உங்களோட ஃபுட் வந்து எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குமோ அதை விட அதிகமாக இந்த ஆம்பியன்ஸ்க்காகவே வந்து பீப்புள் நிறைய பேர் வருவாங்க இல்லையா?
Yes yes.
அதுலயும் இந்த லைப்ரரி செட்டப் வந்து புதுசாக இருக்கு. இந்த ஐடியாலாம் எப்படி உங்களுக்கு தோணுது இவ்வளோ க்ரியேட்டிவா?
நான் நிறைய படிப்பேன்.
ம்
நான் இன்னைக்கு நிறைய கண்டென்ட்ஸ் போடுறேன். நீங்கள் சொன்னீங்க எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கலாம். அதுக்கெல்லாம் காரணம் நான் படிக்கிற விஷயங்களை, அதில் இன்ஸ்பயர் ஆன விஷயங்களை நான் வந்து கண்டென்ட்டாக போடுறேன்.
ம் ம்
வேறு எதுவும் இல்லை. படிக்கிறது, கேட்குறதெல்லாம்.
ம்
ஸோ படிக்கிறது இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் படிக்கிறதெல்லாம் வந்து மனசில் அவ்வளோ உட்காராது.
ம்
ஆனால் புக்ஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே மனசில் உட்காரும்.
ம்
அது எப்போவாவது அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போது இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் நான் ஒரு லைப்ரரி வச்சுருக்கிறது.
கண்டிப்பா. ம்
இன்ஷால்லா if God Wills இனிமேல் எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் ஒரு சின்ன ஒரு லைப்ரரி வைக்கிறதா பிளானு. படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்கட்டும். எப்படி நான் எல்லா பிரான்ச்சஸ்லையுமே ப்ரேயர் ஹால் வைக்கிறேனோ, ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறவங்க ப்ரே பண்ணிக்கலாம், படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்கலாம்.
ம் ம் சூப்பர்.
சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. சும்மாவே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ப்ரேயர் டைம் ஆச்சுன்னா ப்ரே பண்ணிட்டு போகலாம். சும்மாவே.
அதுதான் நான் கேட்க வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ப்ரேயர் அண்ட் லைப்ரரி எல்லாருமே யூஸ் பண்ணலாமா? Open to all ஆன்ற மாதிரி?
Yes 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 it's absolutely open to all.
super.
நீங்கள் எதுவும் அதுக்காக வந்து சாப்பிடணும்லாம் இல்லை.
ம்
நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுறவங்க ப்ரே பண்ணிக்கலாம், படிக்கணுன்றவங்க படிக்கலாம்.
ம்
உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் தண்ணி கொடுத்துருவோம். தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் எதுவும் ஆர்டர் பண்ணணுன்ற கூட அவசியம் இல்லை, நீங்கள் போகலாம்.
ம் சூப்பர். அண்ட் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நைன் டு சிக்ஸ் ஜாப் போகிறதுலாம் அவங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ எல்லாரோடுமே தாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது.
ஆமாம். ம்.
அப்படியே பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலும் ஒரு த்ரீ ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் அப்படின்றது தான். இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி சூஸ் பண்ணுறது வந்து it's right சாய்ஸா இல்லையா சார்?
இது ஒரு சினிமா மாதிரி எல்லாருக்கும் ஒரு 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 மோகமாகி போச்சு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறது.
ம்
ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ரெஸ்டாரண்ட்டில் அதிக ரிஸ்க் இருக்குமா?
ம்
நான் வந்து சொல்லுவேன், மற்ற பிஸ்னஸ் கூட நாலேஜ் இல்லாமல் ஆரம்பிச்சா பெருசாக ஒன்றும் ஃபெயில் ஆகிட மாட்டாங்க.
ம்
ஆனால் ரிஸ் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில் நாலேஜ் இல்லாமல் ஆரம்பிச்சா ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ம்
அதனால தான் இன்னைக்கு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு வருஷத்துல க்ளோஸ் டவுன் பண்ணிடுறாங்க.
ம்
ஸோ ஒன்றுமே இல்லாமல் காசு மட்டும் வச்சிருக்கிறவன் என்கிட்ட வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாமான்னு கேட்டால் தயவு செய்து பண்ணாதன்னு தான் சொல்லுவேன்.
ம்
அப்படி உனக்கு ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் இருந்தா எங்கேயாவது ஒரு ஒரு வருஷம் வேலைக்கு போ. முதல்ல நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, எவ்வளோ காசு உன்கிட்ட இருந்தாலும் சரி, நீ வேலைக்கு போ.
ம்
நீ ஹையர் பண்ற வேலை தெரிஞ்சவங்களை ஹையர் பண்ணா அவன் வேலையை விட்டு போயிட்டா நீ மூடுற சூழ்நிலை வரும்ல. ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி, ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி ஆறு மாசம் பள்ளிக்கரணையில ஒரு கடையில வேலைக்கு போனேன்.
ம்
கேஷியரா இருந்திருக்கேன், கேப்டனா இருந்திருக்கேன், வெயிட்டரா இருந்திருக்கேன், பரோட்டா மாஸ்டரா இருந்திருக்கேன், பிரியாணி மாஸ்டரா இருந்திருக்கேன். கேஓடின்னு சொல்லுவாங்க, ஆர்டர் வந்தா உள்ள இருக்கிற ஃபுட்டை வெளியே அனுப்புறது. ஸ்வீ டிஷ் வாஷ் பண்ணியிருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஏ டு இசட் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சேன். ஏ டு இசட்னு சொல்ல முடியாது, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் கத்துக்கிட்டு தான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சேன்.
ம்
இன்னைக்கும் நான் கத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ அதனால ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ் தான்.
ம் ம்
நாலேஜ் இல்லாம தயவு செய்து ஆரம்பிச்சிடாதீங்க. காசு இருக்குன்றதுனால தயவு செய்து ஆரம்பிச்சிடாதீங்க. ஒரு வருஷம் எங்கேயாவது போய் கத்துக்கோங்க, வேலைக்கு போங்க, சம்பளமே இல்லாம கூட வேலைக்கு போங்க.
ம்
இதுதான் உங்களுடைய கேள்விக்குள்ள பதில்.
ஸோ ஒரு பேச்சுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அட்வைஸ் பண்ணாமல் நீங்கள் ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு நீங்கள் ஃபினான்ஷியலாக இது பண்ணுங்கன்றது வந்து it's a nice thing.
எஸ்மா எஸ்மா hard earn மணிமா, பேரண்ட்ஸோட ஹார்ட் ஏர்ன் மணி.
ம் எக்ஸாக்ட்லி.
ஏன்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி காசை சேர்த்துட்டு கொண்டு வந்து மொத்தமாக ரெஸ்டாரண்ட்ல ராமாவரம்னு இடம் இருக்குமா தெரியுமா?
ம்
அங்கே ஒரு சந்தை இருக்கு.
ம்
அந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுற ரெஸ்டாரண்ட்ஸோடைய ஃபர்னிச்சர்ஸும் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸும் விற்கிறதுக்குன்னே அங்கே இருக்கு.
ஸோ இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம் சார், நீங்கள் பேசுனதுல இருந்தே தான் கேட்கணும்னு தோணுது. ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து போயிடுறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டாகவும் இருக்கு இல்லையா? அதுக்கு மெயின் ரீசன் என்னவா இருக்கும் சார் ஆக்சுவலாக?
அவங்கள நல்லா பார்த்துக்காததுனால. ஏங்க அவங்க கிட்ட வேலை செய்கிறாங்க, அவங்க உங்க கொத்தடிமை இல்லை.
ம்
அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுமோ அப்படி ட்ரீட் பண்ணோம். எனக்கு கடவுளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் ஸ்டாஃப்ஸ் தான். அவங்கள they I take care of them very well. அவங்க என் ஸ்டாஃப் இல்லைங்க, அவங்க என் பாஸ்.
ம்
நாலு பேர் தாங்க முதல்ல என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஸ்டாஃப்ஸ் வந்தாங்க. அந்த நாலு பேர் தான் இன்னைக்கு ஐநூறு பேரை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
ஏன்னா நீங்க பிரியாணி சாப்பிட்டு அவனுக்கு பழைய கஞ்சியை கொடுத்தா, விற்காத பொருள்லாம் கொடுத்தா சொல்லுங்க.
ம்
Treat them as a boss.
ம்
போவே மாட்டாங்க உங்களை விட்டு. நேரம் டைமுக்கு சம்பளம் கொடுங்க, வேற எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை. முக்கியமா மரியாதை கொடுங்க.
ம்
என் ஸ்டாஃபை நான் வா போன்னு கூட கூப்பிட மாட்டேன், வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன்.
ம் ம்
நல்ல சாப்பாடு கொடுப்பேன், மூணு வேளையும் நல்ல சாப்பாடு கொடுப்பேன்.
ம்.
அவங்க நல்லா இருந்தா தாங்க நம்ம நல்லா இருக்க முடியும். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா எல்லா பிரான்ச்சஸுமே எனக்கு ஏன்னோ சக்சஸ்ஃபுல்லா நடக்குதுன்னா அதுக்கு காரணமே என் ஸ்டாஃப் தான்.
ஆக்சுவலாக நீங்கள் சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு சீக்ரெட், ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டீங்க. அண்ட் ஆல்சோ வந்து நான் பார்த்தேன் உங்களோட வீடியோஸும் பார்த்தேன், நீங்கள் அவங்களுக்கு ட்ரீட் எல்லாம் கொடுக்குறீங்க உங்களோட ஸ்டாஃப்ஸோட.
எவ்ரி த்ரீ மந்த்ஸ் நாங்கள் வெளியே கிளம்பி போயிடுவோம் ஜாலியா டூரு.
ம் ம்
இப்போ தாய்லாந்து போக போகிறோம் நாங்கள். முக்கியமான ஒரு ஒரு நூறு ஸ்டாஃப் வந்து தாய்லாந்து போக போகிறோம்.
சூப்பர் சூப்பர்.
ஆமாம், அங்கே போய் என்ஜாய் பண்ணுங்கடான்ற போகிறேன் ஒரு வாரம்.
அதுக்கு ம் இப்போ ஃபுட் பிஸ்னஸ் பண்றாங்க, நீங்க சொன்ன மாதிரி ஒரு ப்ரியர் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு சில பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். ம்
அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது எவ்வளோ இது பண்ணா அவங்க கரெக்டாக இருக்கும் சார்?
சரி, நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா மினிமம் ஒரு ஐம்பது லட்ச ரூபாவது வேணுங்க. ரெஸ்டாரண்ட் நான் சொல்றது.
ம் ம்
ஓகே, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு நான் ஆரம்பிச்சது நாலு டேபிள் பதினாறு சேர் போட்டு தான்.
ம் ம்
என்னுடைய ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட்ல வெறும் நாலு டேபிள் பதினாறு சேர். அது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி ஆரம்பித்தேன்.
ம்
அதுக்கே எனக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்து தான் பதினஞ்சு வருஷம் முன்னாடி. ஃபைவ் லேக்ஸ், ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி ஃபைவ் லேக்ஸ்ன்றது பெரிய பணம்.
ம் கண்டிப்பா.
ஓகே, இப்போ வந்து ஒரு கஃபே இல்லை ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபுட் அவுட்லெட் அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கிறதுனா ப பத்து பேர் பதினஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி எல்லாம் இருந்தால் ஒரு ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் லேக்ஸில் பண்ணலாம்.
ம்
ஆனால் இப்போ ஏன் மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஒரு கோடி ரூபா தான் ஒரு பிரான்ச்சுக்கு நான் செலவு பண்ணுறது, ஒரு கோடி ரூபா தான்.
ம்
ஆனால் அதை பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ண மாதிரி இருக்கும். ஹண்ட்ரட் சீட்டருக்கு நான் செலவு பண்ணுறது ஒன் க்ரோர் ருபீஸ். ஆமாம், ஒரு கோடி ரூபா இருந்தால் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாம். தயவு செய்து சூஸ் அந்த பிளேஸை சூஸ் பண்ணுறது சரியாக சூஸ் பண்ணுங்க.
ம் ம்
தப்பான பிளேஸில் நீங்கள் ரெஸ்டாரண்ட் போட்டாலோ செலவு பண்ணி ஓப்பன் பண்ணாலோ அதை பிக்கப் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். ஃபெயில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டைம் எடுத்து choosing the right place is the most important in restaurant.
ம் இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த க்ரைட்டீரியாவை தாண்டி இப்போ மெனுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த ஃபுட்டுக்கு இவ்வளோதான் ப்ரைஸ் அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்றோம் இல்லையா? இது எப்படி சார் நம்ம டிசைட் பண்றது ஆக்சுவலா?
சரி, இது ரீசனபிளாக இருக்கணும்.
ம்
அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது.
ம்
நிறைய பேர் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
எனக்கு அந்த வார்த்தையில I don't believe in cheap and best. சீப்பாக இருக்கிறது பெஸ்ட்டு கொடு கிடைக்காது.
ம்
எப்படி சீப்பாக ஒரு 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 விஷயம் பெஸ்ட்டு பெஸ்ட் எப்படி ஆகும்?
எக்ஸாக்ட்லி.
டெஃபினட்டாக பெஸ்ட் வேணும்னா you have to pay for that.
ம்
முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கடைக்காரங்கெல்லாம் எங்கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க யூஸ்ட் ஆயில்.
ம்
நாங்கள் ஒரு நாள் யூஸ் பண்ண ஆயில் அடுத்த நாள் யூஸ் பண்ண மாட்டோம், வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் யோசிச்சேன், அது கேன்சர் வர்றதுக்கு முக்கிய காரணம் ரீயூஸ்ட் ஆயில்.
ம்
ஓகே, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் கொடுக்கறத நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே வந்து அதை கலெக்ட் பண்ணிட்டு போறாங்க. டெய்லி கவர்மெண்ட்ல அதுக்குன்னு வந்து அந்த யூஸ்ட் ஆயிலை டெய்லி வந்து கலெக்ட் பண்ணிட்டு போறாங்க.
ம் ம்
ஸோ அதனால குவாலிட்டி ப்ராடக்ட் ரேட் அதிகம் தான் கொடுத்து வாங்கி ஆகணும்.
அண்ட் அதே மாதிரி ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா,
ஸோ இந்த இன்ஸ்பெக்ஷன் இதெல்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்றது?
we are very lucky. இந்தியாலேயே Tamil Nadu food safety department is one of the best department. Food சேஃப்டின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு மோஸ்ட் ஆஃப் the restaurant வந்து படு கேவலமா இருந்திருக்கும்.
ம் ம்
ஒரு ஒரு ஃபுட்டை வந்து குக் பண்ணிட்டேன்னா அதை ஃப்ரீசருக்குள்ள கொண்டு போகக்கூடாது, ஃப்ரிட்ஜுக்குள்ள கொண்டு போகக்கூடாது, Especially non veg.
ம். ம். எஸ்பெஷலி நான்வெஜ் இல்லையா? ம் ம்
ஓகே, ஏன்னா அகைன் அந்த குக்டு ஃபுட்டு ஃப்ரீஸ் ஃப்ரீசருக்கு போகும்போது, எஸ்பெஷலி ஃப்ரிட்ஜுக்கு போகும்போது, அதை திருப்பி எடுத்து குக் பண்ணும்போது நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு காரணமாக அது அமையுது.
ம் ம்
Food safety every month class நடத்துவாங்க, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எப்படி ஒரு ரெஸ்டாரண்ட்டை நடத்தணும், என்னென்ன யூஸ் பண்ணலாம், என்னென்ன யூஸ் பண்ணக்கூடாது, கலர் யூஸ் பண்ணக்கூடாது.
ம் நைஸ். ஓ. ம் ம்
எங்களுக்கு பிரியாணியில கூட கலர் போட மாட்டோம். அவ்வளோ கெடுதல்னா அவ்வளோ கெடுதல்.
ம்
அது அது சாப்பிட்டா அதை அதை கிளியர் பண்றதுக்கு எந்த எது எது பண்ணாலும் டீடாக்ஸ் ஆகாது. அவ்வளோ டாக்ஸிக், அது அவ்வளோ கெடுதல்.
ஃபுட் இண்டஸ்ட்ரியில் நீங்களே பார்த்துருப்பீங்கல்ல, பிக்கஸ்ட் சேலஞ்ச் அப்படின்னா எதை சொல்வீங்க?
பிக்கஸ்ட் சேலஞ்சுனா ஆக்சுவலி எல்லாரும் சொல்றது ஸ்டாஃப் சார்.
ம்
பட் எனக்கு அது ஒரு சேலஞ்சாகவே இல்லை. I don't want to be a self employed.
ம்
நான் செல்ஃப் எம்ப்ளாய்டாக நான் இருந்தால் நான் ஒரு வேலைக்காரங்க இருக்கிறேன். நான் ஒரு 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 என்டர்பிரினராக இருக்கணும்னு நான் முடிவு பண்ணேன்.
ம் ம்
I have created a system. இன்னைக்கு இருபத்தஞ்சு பிரான்ச்சஸ் இருக்கு, ஐநூறு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஐநூறு பிரான்ச் ஓப்பன் பண்றது தான் என்னுடைய டார்கெட்டு. பலாயிரம் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. But actually I am not working, my system is working.
ம் ம் ம்
யாராவது சீரியஸாக ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா they can contact me.
ம்
நான் ஃப்ரீயாக அந்த சிஸ்டத்தை நான் சொல்லி கொடுக்குறேன்.
சூப்பர். ம்
சிஸ்டம் மஸ்ட் ஒர்க்குங்க, we must not work.
ம்
நான் ஆரம்பிச்ச புதுசுல பாருங்க, இந்த ரவுடி பசங்க, என்ன சில டிபார்ட்மெண்ட்டு ஆளுங்க, நான் எதையும் மென்ஷன் பண்ண விரும்பல, சில கரவேட்டிகள், இவங்களால நிறைய டெய்லி பிரச்சனை தான்.
ம் ம் ஓகே. ம்
சாப்பிட்டு காசு கொடுக்க மாட்டாங்க. நம்ம அப்போ ஆரம்ப கட்டத்தில் ஐநூறுரூவா சம்பாதிச்சிருப்போம்.
ம்
இவன் பார்த்தீங்கன்னா அவன் அந்த வந்த வருமானத்தோட அதிகமாக சாப்பிட்டு போயிடுவான்.
ம்
எங்கேருந்து அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியும்? சண்டை போட்டால் டேபிளை போட்டு உடைப்பாங்க, சேரை போட்டு உடைப்பாங்க, ஃபுல் போதையில வருவாங்க, அவ்வளோ பிரச்சனை. ஆனால் இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கிரேஸ் ஆஃப் காட் நல்லா போயிட்டு இருக்கு.
ம்
முக்கிய அதுக்கு thanks to the camera.
உங்களோட சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்னது?
எங்கள் அம்மாவோட மோட்டிவேஷன்.
ம்
சரியா? நான் வந்து நான் முதல்ல செஞ்ச வேலை வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் படிக்கும்போது கல்யாண மண்டபத்தில் எச்ச இலை எடுக்கிறது தான் நான் செஞ்ச முதல் வேலை.
ம்
இப்போ பேப்பர்லாம் இருக்குல்ல, அப்போ பேப்பர்லாம் இருக்காது, கிளியாமல் எடுக்கணும்.
ம் ஆமாம். ம்
இலை கிழிஞ்சதுன்னா அந்த சாய் அந்த ரசம் சாம்பார்லாம் கீழே சிந்தும் டேபிளில்.
ம் ம்
சிந்திச்சுன்னு வைங்களேன், அந்த சூப்பர்வைசர் வந்து இப்படி கொட்டுவான், அடிக்க மாட்டான், கொட்டு தொங்கணுப்பா இப்படி கொட்டுவான், அப்படியே வீங்கிடும், அந்த மாதிரி அடி விழும்.
ம் ம்
ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் டெய்லியெல்லாம் நான் அடி வாங்கியிருக்கேன். அந்த நான் பட்ட அவமானங்களும் நான் பட்ட அசிங்கங்கள் தான் என்னுடைய சீக்ரெட் ஆஃப் சக்சஸ். நான் அடிப்பட்ட மாதிரி யாருமே அடிபட்டிருக்க மாட்டாங்க. ஐ மீன் அத்தனை வாட்டி கீழே விழுந்திருக்கேன். ஃபெயில்னா ஃபெயிலு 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 ஃபெயிலு, நூற்றுக்கணக்கான தடவை நான் ஃபெயிலாக இருக்கேன். நான் செய்யாத பிஸ்னஸே கிடையாது, செய்யாத வே- வேலையே கிடையாது. Fail fail fail. ஒரு நாலு வாட்டி முயற்சி பண்ணா ஐயோ இது நம்மளுக்கு முடியாதுன்னு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விட்டுட்டு ஓடிடுறாங்க.
ம் ம்.
எப்படிங்க சக்ஸஸ் ஆக முடியும்? ஃபெயில் ஆகாம ஜெயிக்கவே முடியாதுங்க.
உங்களோட டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து ஓனா இல்லை ஃப்ரான்ச்சைஸா சார்?
ஓகே, இது நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி தான் இது. எங்க பிஸ்னஸ்ல வந்து ஃப்ரான்ச்சைசி ஒர்க் ஆகுது. ஏன்னா எங்க மெனு பெருசு.
ம்
இப்போ லிமிட்டெட் மெனு இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஒரு பிரியாணி, இந்த கேஎஃப்சி அந்த மாதிரி கான்செப்ட்ல லிமிட்டெட் மெனு இருக்கிறது ஃப்ரான்ச்சைசி பண்ணலாம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து ஒரு ஒரு பிராண்டை ஒரு ஒரு ஃபுட் குவாலிட்டி எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரான்ச்சைசி கொடுத்துட்டோன்னா அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மாத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு.
ம்
ஓகே, ஸோ அதனால we don't encourage franchisee. But yes, யாராவது அஹ், பணம் இருக்கு, அவங்களுக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும் அப்படின்னு யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா they can come in Arabian Garden sea food ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள ஒரு இன்வெஸ்டரா, ஒரு சைலண்ட் பார்ட்னரா அவங்க வரலாம்.
ம் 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 கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி ஒரு மாதிரி அந்த ஹோட்டல் பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாம் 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 ஆக்சுவலி அவங்க கிட்ட நான் ஒரு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்.
அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணுறது? ம்
கோடிக்களை கோடிகளில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பல கனவுகளோட திறந்துட்டு தயவு செய்து க்ளோஸ் பண்ணிடாதீங்க.
ம்
நீங்கள் உங்களால் ரன் பண்ண முடியல, நீங்கள் எதிர்பார்த்த பிஸ்னஸ் இல்லை, உங்களால் வாடகை, சம்பளம், மற்ற செலவுகள் எல்லாம் உங்களால் இப்போ மாதம் மாதம் உங்கள் கையிலேருந்து போயிட்டு இருக்கு, கடன் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னா தயவு செய்து க்ளோஸ் பண்ணிடாதீங்க.
ம்
நீங்கள் நல்ல நல்ல பிராண்ட்ஸ் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட நீங்கள் டைஅப் பண்ணிக்கோங்க, அவங்களோட கொலாப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அவங்க கிட்ட போய் பேசுங்க, என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள செலவு பண்ணியிருக்கேன், என்னால் ரன் பண்ண முடியல, நீங்கள் வந்து இதை டேக் ஓவர் பண்ணிட்டு நீங்கள் ரன் பண்ணி எனக்கு ஏதாவது ஒரு ப்ராஃபிட் கொடுங்க அப்படின்னு நீங்கள் பேசுங்க.
ம்
யாராவது இன்ட்ரெஸ்டட்னா you can even come to me.
ம்
நீங்கள் அரேபியன் கார்டனுக்கு எங்ககிட்ட கூட நீங்கள் வந்து பேசுங்க. உங்களால் ரன் பண்ண முடியலன்னா, அந்த லொக்கேஷன் எங்களுக்கு சூட்டபிளாக இருந்தால், நாங்கள் எதிர்பார்க்குற சீட்டிங்ஸ் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நாங்கள் we are ready to take over and share our profit with you.
ம் ம்
எல்லாத்தையுமே நாங்களே பார்த்து நாங்கள் நல்ல வின் வின்னா பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ க்ளோஸ் மட்டும் பண்ணிடாதீங்க.
ம்
ஆமாம், க்ளோஸ் பண்ணால் அதை விட கொடுமையே கிடையாது.
உங்களுக்கு இவ்வளோ சக்ஸஸ் பார்த்துருக்கீங்க, இவ்வளோ ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருக்கீங்கன்னும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பேக் சப்போர்ட்னு ஒரு பர்சன் இருப்பாங்க, இதர் ஃபேமிலியா இல்லை ஃப்ரெண்ட்ஸா. அது மாதிரி உங்களோட பேக் சப்போர்ட் யார் சார்?
ஃபினான்ஷியலி எந்த சப்போர்ட்டும் கிடையாது.
ம் ம் சூப்பர்.
கடவுளோட கடவுளோட சப்போர்ட்டும் எங்கள் அம்மாவோடைய மோட்டிவேஷன் தான். நான் முதல்லலாம் சின்ன வயசுல ஏதாவது ஒரு காரை பார்த்தா அந்த காரை தடவி தடவி பார்ப்பேன், தொட்டு தொட்டு பார்ப்பேன். இந்த மாதிரி ஒரு கார் வாங்குவேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லும்போது கிண்டல் அடிப்பாங்க.
ஏன்னா நான் செஞ்ச வேலை எச்சல் எடுக்கிற வேலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் சைதாப்பேட்டையில் அறுநூறு ரூபாய்க்கு துணி கடையில் வேலை செஞ்சேன்.
ம்.
இதுதான் பத்தாம் கிளாஸ்க்கு அப்புறம் என்னால் போய் படிக்க முடியாத ஒரு காரணத்தினால பத்தாம் கிளாஸ்க்கு அப்புறம் இப்பவும் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா அது வேற விஷயம்.
ம்.
ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் என்னால் படிக்க முடியல, வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ இது மாதிரி கார் வாங்குவேன்னு சொன்னே, எச்எல் எடுக்கிற நீ போய் எப்படிடா இந்த கார் வாங்கணும்லாம் சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
ம்.
நான் அழுதுகிட்டு ஓடி போய் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா நான் இந்த மாதிரி கார் வாங்கணும்னு சொன்னேன், இப்படி எல்லாம் சொல்றாங்க அம்மா.
ம்.
டே அதை என்னடா காரு, அதை விட பெரிய கார் நீ வாங்குவேடா, உன்னால முடியும்டா அப்படின்னாங்க. அதெல்லாம் தான் என் மண்டையில அப்படியே உட்காந்துருச்சு.
ரொம்ப சீரியஸா ஆரவாரமா அப்படியே எப்படி சொல்ற, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா பேசிட்டு இருக்கோம். கொஞ்சம் சில் பண்ணலாமா?
ஆ பண்ணலாமே,
சார் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மலையாளம் மூவிஸ் பாப்பீங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
எல்லா லாங்குவேஜும் பார்ப்பேன். என்னோட என்டர்டைன்மெண்ட்டே சினிமா.
ஸோ யாரோட ஃபேன் நீங்க?
மோகன்லால் ஃபேன் நான்.
மோகன்லால் சார்.
ஆமாம், பிக்கஸ்ட் ஃபேன், மோகன்லாலோட பிக்கஸ்ட் ஃபேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரெஸ்பெக்டிவ் ஓனர்ஸ், எம்டி எல்லாருமே வந்து இப்போ டிவிசி ஆட்லலாம் நடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஃபியூச்சர்ல ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஃபியூச்சரில் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான்.
அப்படியா?
சினிமாலாம் நடிக்கல, என்னுடைய ப்ரொமோஷன் வீடியோஸ் எல்லாம் நான் தான் பண்றேன்.
ஆ ஆ அது பார்த்துருக்கோம். நான் கேட்கறது டிவிசி, டிவிலலாம் ஆட் வருவீங்களா அந்த மாதிரி கேட்குறோம்.
ஆமாம், இப்போ ஒரு ரெண்டு மூணு சேனல்ல நான் ப்ரோக்ராம் ஹோஸ்ட் பண்றேன்.
ம். ஓ சூப்பர்
பெரிய ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்ததை இப்போ பண்ணியிருக்கேன். இது இந்த வாரம் ரிலீஸ் ஆகும். அதனால் நான் பேர் சொன்னா அது நல்லா இருக்காது, நீங்களே பார்த்துப்பீங்க.
சூப்பர் சூப்பர். சரி சரி. உங்களோட ஃபேவரட்டான ஃபுட்டுனா எது? உங்களோட biryani.
பிரியாணிங்க, All time favourite biryani.
Mutton or chicken?
Chicken எல்லாம் பிரியாணியே இல்லைங்க, மட்டன் தாங்க. விறகு அடுப்புல அப்படியே போட்டு அந்த மட்டனை போட்டு மசாலாவோட, வா ஏங்க ஞாபகப்படுத்துறீங்க மத்தியான நேரம்.
ம். <laughs> சரி சரி.
மட்டன் பிரியாணி தான், மட்டன் பிரியாணி.
ஆ.
எனக்கு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறதால உங்ககிட்ட சொல்றேன்.
ம். ம்.
எனக்கு நல்ல ஜுரம் வந்தா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ம்.
நல்ல சூடா ஆவி பறக்கிற ஒரு மட்டன் பிரியாணி ஃபுல்லா அடிச்சிருவேன்.
ம். ஃபுல்லா.
ஃபுல் கட்டு கட்டிடுவேன். இந்த ரைத்தா ரைத்தா கத்திரிக்காய் எதுவுமே டச்சே பண்ண மாட்டேன்.
ம்.
உங்களுக்கும் ஒரு ரகசியம் சொல்றேன், ஜுரம் வந்தா சும்மா இந்த ஆன்டிபயோட்டிக்லாம் போடாதீங்க, ரச சாதமா
ம். ரச சாதம் இதுதான். இல்ல எல்லாரோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுமே அதானே இருக்கும், ரச சாதம் சாப்பிடணும் ஃபீவர் அடிச்சா.
மட்டன் பிரியாணியில எல்லா மூலி அந்த அந்த மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு.
ம். ம்.
எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட், ஒரே சொல்யூஷன் மட்டன் பிரியாணி. ஆனா விறகடுப்புல செஞ்ச மட்டன் பிரியாணியா இருக்கணும், புரியுதா?
ம்.
நல்ல
அதுக்கு எங்க போறதுன்ற மாதிரி தான்.
arabian garden வாங்க.
Sure sure. And finally நம்ம இந்திரா நகர் அடையார்ல இந்த நியூ பிரான்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா,
ஸோ இதுல லான்ச் ஆஃபர்ஸ் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா?
டெஃபினட்டா இருக்குமா.
ம்.
இங்க வந்து நீங்க ஒரு இருபத்தஞ்சு பேரா வந்தீங்கன்னு வைங்க, நீங்க ஒரு கார்பரேட்டோ இல்ல ஃபேமிலியோ உங்க பர்த்டேயோ இல்ல ஒரு என்கேஜ்மெண்ட்டோ மினிமம் ஒரு இருபத்தஞ்சு பேர், மேக்ஸிமம் ஐம்பது பேர் தான் இந்த இந்திரா நகர்ல நம்ம பொஃபே கொடுக்க முடியும்.
ம். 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 ம்.
வந்தீங்கன்னா two hundred and ninety nine ருபீஸ்க்கு unlimited veg and non veg buffet.
ம்.
ஆமா, எழுநூத்தி ஐம்பது ரூபா வர்த்துள்ள பொஃபே.
ம்.
வெளியே நீங்க போய் ஒரு ஹோட்டல்ல நாங்க கொடுக்குற பொஃபே மெனுவை நீங்க பாத்தீங்கன்னா வெளியே எழுநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதை நாங்க லாப நோக்கம் இல்லாம நீங்க வந்து சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க டைனிங்க்கு வருவீங்களே, தனியா வருவீங்க.
ம்
அதனால நாங்க இந்த இடத்த ப்ரமோட் பண்ணோன்றதுக்காக டூ ஹண்ட்ரட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு அன்லிமிட்டெட் பஃபே கொடுக்குறோம் இந்திரா நகர் பிரான்ச்ல and some other branches also. ஆமா, உங்களுக்கு பர்த்டே எப்போ?
சூப்பர் சூப்பர். எனக்கு முடிஞ்சிருச்சு அக்டோபர் தேர்ட்டியத். பட் எங்கள் ஃபேமிலியில் நிறைய பர்த்டே இருக்கு.
ஆமா, இங்க வந்துருங்க.
ம்
வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு unlimited buffet, service, you know music எல்லாமே ஒரு தனி இந்த ஒரு ஃப்ளோரே உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம்
அடிச்சு நீங்க தூள் பண்ணலாம்.
சூப்பர்.
ஆமாம்மா.
இவ்வளோ நேரம் நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் அண்ட் நம்ம எப்படிலாம் வந்து ஃபுட் அண்ட் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து ஷைன் ஆகலாம் அண்ட் உங்கள் கூட ஃப்ரான்ச்சைஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் கூட சைலண்ட் பார்ட்னராக நம்ம வந்து இன்வால்வ் ஆகி பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசணும்.
Yes,
Thank you so much for spending your valuable time with us. Thank you so much.
thank you so much Monisha, thank you so much,
And உங்களோட அப்கமிங் பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் லான்ச் பண்ணணும், அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள் sir.
thank you so much.
Ariza shirts and trousers.